கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இளம் பெண்ணுடன் குத்தாட்டம் போட்ட சாட்டை, நடிகையோடு குத்தாட்டம் போட்ட சாட்டை அப்படின்னு ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராம் டிஎம்ல தொடர்ச்சியாக டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா அது நமக்கே தெரியாம ஒரு ஆட்டமா அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒருத்தன் ஆடுறான், ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு ப்ளூ சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு கூட ஆடுறான். ஒட்டுமொத்தமாக ஒரு இரநூறு பேர் டேக் பண்ணிருக்காங்க என்னைய. சாட்டை போட்ட ஆட்டம், சாட்டை குத்து பாட்டு அப்படின்னு போட்டு ஆடிக்கிட்டே போட்டு பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. இதில் நமக்கு தெரிஞ்ச நண்பர் ரெண்டு பேர் எடுத்து, அண்ணன் நல்லா ஆடினீங்கன்னு போட்டுருந்தாங்க. இது நல்லா ஆடினா, ஏன்னா நானே உடம்பு சரியில்லாமல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்கேன், நல்லா ஆடினேன்னு போட்டால் அந்த வீடியோ ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமான தவெகவுடைய அணில் குஞ்சுகள் அத்தனை பேரும் எவ்வளவு பெரிய ஆபாச பொறுக்கிகளாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு காணொலி கீழே உள்ள கமெண்ட் சாட்சி. இந்த லட்சணத்தில் மரியாதைக்குரிய தவெகவுடைய தலைவர், தற்குறி கட்சி கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இவங்களுக்கு வச்ச பேரு விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஒரு பெண்ணும் ஆணும் ஆடுறாங்க, அது நானா இல்லையாங்கிறத அப்புறம் பேசுவோம். ஒரு பெண்ணும் ஆணும் ஆடுறாங்க, அந்த பெண் யாரு, அந்த பெண் யாரு, சாட்டையோடு ஆடும் அந்த பெண் யாரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த பெண்ணை குறிவைத்து கமெண்டுகள், அந்த பெண்ணை குறிவைத்து பல்வேறு ட்விட்டர்ல பதிவுகள். ஏண்டா பெண்களை குறிவைத்து ஒரு பெண் ஒரு சமூக வலைதளங்கள் அது ஆடுது, அந்த பெண்ணை குறிவைத்து ஆபாச தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய நீங்க தாண்டா பெண்களை காப்பாற்ற போறீங்களா? இதன் பெண்ணியம் போற்றக்கூடிய கட்சியா? இந்த தவெக கட்சியில ஒரு காணொலியில ஆடுற ஒரு பெண்ணை குறிவைத்து ஆபாச தாக்குதல் நிகழ்த்தக்கூடிய இந்த பொறுக்கிகளை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பா இருக்கும்? இதனாலதான் கோ கோயம்புத்தூரை சார்ந்த தவெக கட்சியை சார்ந்த வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு தங்கச்சி இந்த கட்சியில பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படலை, பெண்கள் இந்த கட்சியில அழுத்தப்படுறாங்கன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியேறுது. ஒரு உறுப்பினர், இது கட்சியில பொறுப்புல இல்லை, உறுப்பினர். ஒரு உறுப்பினருக்கு அந்த கட்சியில பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி இருக்கும்? பூரா அந்த ராம்குமார் மாதிரி ஒரு பொறுக்கி பயலுக, அப்புறம் அந்த ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கான், பேர்லாம் தெரியல. முழுக்க பார்த்தா எப்போதும் அருவருப்பு, ஆபாசம், அடுத்த வீட்டு பெண்களை பேசுவது, அடுத்த குடும்ப பெண்களை பேசுவது, இதையே முழு நேர வேலையா வச்சிருக்கிறான் இவனுக்கு. இப்போ அந்த பாட்டுக்கு ஆடியது சாட்டை அப்படின்னு சொல்லி முழுக்க டேக் பண்றானுங்க.
அந்த பாட்டு ஒரு விஜய் பாட்டு. வேட்டைக்காரன் படத்தில் நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதில் வந்து ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டாக மாறணும், தாய்மொழியில் கல்வி கற்று நீ தமிழ்நாட்டை உயர்த்தணும் அப்படின்னு ஒரு பாட்டு. ஏண்டா விஜயோடைய பாட்டுக்கு ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட பாட்டுக்கு ஆடும்போதே தெரியலையாது நான் இல்லைன்னு. நான் ஆடுனா அப்படி ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட பாட்டுக்கு ஆட போகிறேன். அப்படி ஆடினா கூட தலை போல வருமா அப்படின்னு தலை பாட்டு கூட ஆடிட்டு போயிடுவேன். இல்லை தனுஷ் பாட்டு கூட ஆடுவேன், சூர்யா பாட்டு கூட ஆடுவேன். அது கேடுகட்டு இந்த பாட்டுக்கு நான் ஆடிடுவேன்னு நினைச்சு இந்த பாட்டுக்கு ஆடும்போது தெரிய வேண்டாமாடா அது சாட்டையாக இருக்காது அப்படின்னு. நான் இன்னும் இவ்வளவு கேவலமாக முதல்ல ஆடுவேன். என் ஆட்டம் இதை விட வேற மாதிரி இருக்கும். நீ நீ வந்து அவதூறு தான் கையில் எடுப்ப, ஆபாசத்தை தான் கையில் எடுப்ப, நீ தனி மனித தாக்குதல் தான் கையில் எடுப்ப அப்படின்னா தாவேக்காக்கிற கட்சி என்னுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல நீ பேச வைக்கிற. தனி மனித ரீதியா பேச ஆரம்பிச்சா ஒரு பையன் தவெக கட்சியில ஒரு பையன் நடமாட முடியாது. பேச தெரியாம கிடையாது, பேச வேண்டிய தேவையில்லை. அதனால அரசியலா பேசணும். தாவேக்காங்கிற கட்சியினுடைய கொள்கைகளை, அது கொள்கை இருந்தால் தானே அதை பேசுறது இலவு. என்ன கொள்கை இருக்கு? ஒரு கொள்கையும் கிடையாது. பூரா பூமர்கள். இந்த பூமர்களை வச்சுக்கிட்டு இந்த இவர் வந்து இராணுவ கட்டமைப்பை உருவாக்குறாராமா, விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆமா, இவங்க சமூக வலைதள போராளிகளாமா. டேய், அடுத்தவனுடைய குடும்ப பெண்களை பற்றி பேசக்கூடிய நீங்கள் எப்படா விர்ச்சுவல் வாரியரா இருக்க முடியும்? நம்ம நம்ம வெளிப்படையாக பேசிடுவாங்க இன்னைக்கு. ஏன்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி அது அவதூறு பரப்புது, அது ஆபாச தாக்குதல் நிகழ்த்துது, அது அடுத்த வீட்டு பெண்களை பற்றி பேசுது, அது அடுத்தனுடைய தனி மனித தாக்குதல் நிகழ்த்துது. அதுக்கு சற்றும் குறைவில்லாம டிவிகே, அது Dmk, அது tvk. நீயும் அதே வேலையை பார்த்தனா உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இதுல நான் ஒன்று பத்தொன்னு பதினொன்னா வரல ப்ரோ, நான் வேற அரசியல் பண்ண போறேன் ப்ரோ, மாற்று அரசியல் நான் ஏமாத்தல ப்ரோ, என்ன மயிரை புடுங்கணும் ப்ரோ. இதுல இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இந்த விஜய் ரசிக குஞ்சுகள், இங்க ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டானுங்க, சம்மர் ஹாலிடேஸ் விட்டாய் போய் வச்சா இனி ஜூன் மாதம் வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் தான் குடியிருப்பானுங்க. இதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் சொல்றது, சம்மர் லீவ் விடாதீங்கடா, விஜய் ரசிகர்கள் பூரா சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சு ஆபாசமாக எழுத ஆரம்பிச்சிருவான், பொம்பளை பிள்ளை அடியா பார்த்து தேடி எழுதிக்கிட்டு இருப்பான், அங்கே விடாதீங்க, அதனால ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் வாங்கி ஏதாவது கேம்ப் கிம்பு ஆரம்பிங்கன்னு சொல்லியாச்சு. எல்லா ஸ்கூலுக்கும் நம்ம சொல்லியாச்சு. இந்த மகேஷ் பொய்யாமொழி இருக்காப்ல நம்ம அண்ணன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவர் ஸ்ட்ரிக்டாக வந்து இல்லை இல்லை சம்மர்லாம் கிளாஸ் வைக்கக்கூடாது, மாணவர்களை வதைக்கக்கூடாது, மாணவர்களை வதைக்கக்கூடாதுயா, இந்த கும்பலை அங்கே அனுப்பலாம், பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் கொஞ்சம் ஒழுங்கா இருப்பாங்கன்னு பள்ளிக்கூடத்து அனுப்பினா பள்ளிக்கூடம் லீவ் விட்டா போதும், ஆறு மணி ஆனால் போதும் வந்து எழுதி ஆடுவாங்க. இப்போ லீவ் விட்டாச்சு, பரீட்சை முடிஞ்சு போச்சு, உடனே வந்து இன்ஸ்டாகிராமில் பூரா ஸ்கூல் பசங்க, எவனுக்குமே ஓட்டு கிடையாது, இவன் ஓட்டு போடுறதுக்கே ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகும், உட்காந்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. நாம என்ன கேட்குறோம், மதுரைக்கு இவர் விஜய் போறாரு, விஜய் ஃப்ளைட்டில் போகிறாரு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் அங்கே போய் இறங்கிடுறாரு. அங்கிருந்து கார் எடுத்துட்டு கொடைக்கானலுக்கு போகலாம், அவர் அங்கே ஷூட்டிங்க்கு போகிறாரு. எதுக்காக கேரவன் போகுது? கேரவன் போகும்போதே ஒட்டுமொத்தமான மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு விஜய் வாராருன்னு தகவல் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ ஹிட் ஆயிருச்சாமா, அதனால மதுரையிலையும் ரோட் ஷோ பண்ணி ஒவ்வொரு ஊர்லையும் ரோட் ஷோ பண்ணி அவர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை காட்டுறாராமா, தன்னுடைய செல்வாக்கை காட்டுறாராமா, தனக்கு மக்கள் எவ்வளோ கிரேஸாக இருக்காங்கன்னு காட்டுறாராமா. இதுக்கு பேர் பூமர்த்தனம். இந்த இந்த மாதிரியான கேடுகட்ட அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டான். அந்த கூட்டத்துக்கு வந்தான்ல, அந்த கூட்டத்துக்கு வந்தவனை விட கூட்டத்தால் பாதிக்கப்பட்டவன் தான் அதிகமாக இருப்பான். அப்போ பாதிக்கப்பட்டவனுடைய ஓட்டு ஒரு ஓட்டு விழுமா? அந்த கூட்டத்தில் எத்தனை பெட்டி கடைகள் நொறுக்கப்பட்டிருக்கும், எத்தனை ஒரு மல்லிகைப்பூ விற்கிற பாட்டி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த மதுரை ஏர்போர்ட்ல எத்தனை பயணிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத இனிமேல் இதை தவிர்த்துக்கோங்க. நீங்க முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு சாலையில மதுரை முனிச்சாலையா பெரிய பேரணியா போங்க, தேசிய நெடுஞ்சாலை பேரணியா போங்க, அனுமதி பெற்று போங்க, தப்பே கிடையாது. உங்களுடைய மாசை காட்டுங்க. நீ இப்படி பெரிய மாநாடு போட்டு மாசு காட்டுறீங்களோ அப்படி காட்டுங்க. ஆனா நீங்க அலட்சியமா எந்த விதமான முன்னறிப்பும் இல்லாம இப்படி வந்தீங்கன்னா அது பெரிய தொந்தரவை சாமானிய எளிய மனிதர்களுக்கு. அதுல ஒருத்தன் வந்து ஒரு உடம்பு சரியில்லாம போயிருது, ஒரு அவசரமா ஒருத்தர் மருத்துவமனைக்கு போக வேண்டியிருக்கும், ஏ பாத்ரூமே வந்துருதியா ஒருத்தருக்கு அவசரமா, ஒருத்தன் ஒன்று ஃப்ளைட்டில் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போறான் ஒருத்தன், நீங்க ஒரு வேற ஒரு ஃப்ளைட்டில் போயிருப்பீங்க, அவனுக்கு அவசரமா வந்து ஒரு யூரின் வந்தது, எங்க போவான் அந்த கூட்டத்துக்குள்ள? எல்லா சிக்கலையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. ஒரு கர்ப்பிணி பெண் இருப்பாங்க, ஒரு கால் முடியாத ஒருத்தர் மாற்றுத்திறனாளி இருப்பாரு. இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது இப்படி அலட்சியமாக நடந்து கொள்ளாதீங்க, இதை வைத்து அரசியல் பண்ணாதீங்க நம்ம பேசினா அதுக்கு அவங்க தூக்கிட்டு வர்றது இளம்பெண்ணு ஆடிய சாட்டை. எவனோ ஆடிருக்கான். அவன் பார்த்தா கேரளாவில் பிரவீன் அப்படின்னு ஒரு ஐடி, ஒரு ஒரு கேரளாக்கார பையன், அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ போட்டிருக்கான், முந்நூறு வியூஸ்க்கு மேலே போகலை. இந்த வீடியோ போட்டு லைட்டாக திரும்பும்போது ஒரு சாயல்ல மீசை மீசை மாதிரி இருக்கு, கட்ட மீசை. அதை மீசையை பார்த்தோன்னே சாட்டைடா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அதை வச்சு அவனுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது வரைக்கும் முந்நூறு வியூஸ் போகாத அவனுடைய ஐடியில் மொத்தமே ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ பார்த்தா டூ பாயிண்ட் டூ மில்லியன், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு எதர்ச்சியாக ஃபேஸ்புக்கில் நான் ஒரு லைவ் போட்டேன். அந்த லைவ் போடும்போது மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அன்னைக்கே வந்து அது ஃபோர் லேக்ஸ் வியூஸ். அதை எடுத்து ஒருத்தன் யூடியூப் சேனலில் போட்டான். அந்த யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட அது வந்து எட்டு லட்சம் வியூஸ் போச்சு. அப்போ தான் ஒருத்தன் சொன்னா, அண்ணே நீங்கள் பேசினா நிறைய பேர் பார்க்குறாங்க, அதனால யூடியூப் சேனல் ஆரம்பிங்கன்னாங்க. இப்படி சாதாரணமாக ஃபேஸ்புக்கில் லைவ் போட்ட என்ன யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வச்சது அந்த வீடியோ தான். அதே மாதிரி இப்போ ஆடுனா வியூஸ் போகுதுன்றாங்க, அப்போ ஆடிடுவோம்.
நம்மள மாதிரியே இருக்க ஒருத்தன் ஆடுறதே பார்க்குறாங்கன்னா அப்போ நம்ம ஆடுறதை பார்க்க மாட்டாங்களா? இப்போ அவன் டான்ஸ் ஆடுறதை பார்த்தவள ஏன் மேல இருக்கிற காண்டில் பார்த்தவன் தான் அதிகம். இது சாட்டையா அப்படி ஆட்டம் ஒன்றும் தப்பு இல்லையே. டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடவோட யாரும் இல்லை, விளையாட போலாமா தில்லாலா அப்படின்னு பாட்டு போட்டு ஆடுறது தப்பு தானே? டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடவோட யாரும் இல்லை அப்படின்னு ஆபாசமாக பாட்டு எழுதி ஒவ்வொரு நடிகருடைய பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளேயும் கையை விட்டு ஆபாச சைகை காட்டி, இதுதான் இவர்கள் போற்ற பெண்ணியம். இந்த மாதிரி ஆட்டத்தை நம்ம ஒன்றும் போடலை. அவன் கூலிக்கு ஆடுறான், பணத்துக்காக ஆடுறான், காசு வாங்கிட்டு ஆடுறான், பொறுக்கித்தனமாக ஆடுறான், வெக்கங்கெட்டத்தனமாக ஆடுறான், கேடுகட்டத்தனமாக ஆடுறான், கேவலப்பட்டத்தனமாக ஆடுறான். அதெல்லாம் ஒரு டான்ஸுன்னு பார்த்து அதை கொண்டாடி பெண்களுடைய உடல் அசைவுகளையும் பெண்களுடைய உடலையும் காட்டி அதை வச்சு வியாபாரம் பண்ணி அதை வச்சு சொகுசான வாழ்க்கை வாழ்கிற ஆட்களை தலைவனாக கொண்டாடுற நீங்கள் யாரு சாதாரணமாக ஆடினா கூட உனக்கு ஆபாசமாக தெரியும். அந்த கேரளாவை சார்ந்த அந்த அந்த பையனோட மகளாக இருக்கலாம், இல்லை அவருடைய மனைவியாக இருக்கலாம், இல்லை ஒரு தங்கச்சியாக இருக்கலாம், யாரோ கூட இருக்கலாம். அந்த பெண்ணை இழிவுபடுத்தி அந்த அந்த காணொலியில் இல்லை, அந்த நான் இல்லைங்கிறது பல பேருக்கு தெரியும். ஆனால் நானும் சொல்லி அந்த பையனையும் இழிவுபடுத்தி அந்த பெண்ணையும் இழிவுபடுத்தி யாரோ ஒருத்தங்க அந்த நமக்கு தெரியாத ஆட்கள் அவங்கள வந்து அவ்வளவு அவதூறுபடுத்தி அவங்கள பரப்பி, அப்போ ஒரு சோசியல் மீடியாவில் என்ன மனநிலை இருக்கு பாரு. தனக்கு பிடிக்காதவன், தனக்கு எதிர்கருத்து சொல்லக்கூடியவன், அவனை வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் நாங்கள் இழிவுபடுத்துவோம், அசிங்கப்படுத்துவோம் அப்படிங்கிற வேலையை இதுவரைக்கும் திமுக செய்தது, இப்பொழுது டிவிகே செய்கிறது.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல.
எதிர்த்தாக்குதல் செய்யலாம், எதிர் விமர்சனம் வைக்கலாம். நாம வைக்கிற விமர்சனத்துக்கு தவெக கட்சியை சார்ந்த எல்லோரும் எதிர் விமர்சனம் வைக்கலாம். அந்த எதிர் விமர்சனம் சரியானதாக, மரியாதையாக மரியானதாக கொள்கை ரீதியானதாக இருந்தா அதை ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை நான் ஆபாச தாக்குதல் நிகழ்த்துவேன், நான் உருவக்கேலி பண்ணுவேன், நான் கேவலப்படுத்துவேன்னா நான் ஒன்னை விட எட்டு மடங்கு பண்ணுவேன். நீ நாலு அடி போனா நான் பதினாறு அடி போவேன். தேரெழுத்து தெருவில் விட்டுறாதீங்க. நான் பேச ஆரம்பிச்சேன்னா தவெக கட்சியில் இருக்கிற ஒருத்தனால கூட சமாளிக்க முடியாது. தனி மனித ரீதியா விஜயை பேசணும்னு முடிவு பண்ணுற எவனாலையும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. அது எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு ஒரு மயிரும் கிடையாது. உங்களுக்கு தான் அது அசிங்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.